பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லா அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கூட என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மலையாள சகோதரர்கள் எல்லோரும் இங்கே இருக்கின்றீர்கள், தமிழ் சகோதரர்கள் இருக்கின்றீர்கள். ஒரு அற்புதமான நேரத்தில் ஒரு அருமையான வேட்பாளருக்காக இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த மண்ணின் மைந்தன் 4 முறை உங்களுடைய பிரதிநிதியாக இருந்து பாலக்காடு முனிசிபாலிட்டிக்கு உங்களுக்காக வேலை செய்து 2019 பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி NDA வேட்பாளராக இருந்து 2024 வெற்றி வேட்பாளராக அண்ணன் நின்று கொண்டிருக்கின்றார். கேரளாவை பொறுத்தவரை, பாலக்காடை பொறுத்தவரை தேசியவாதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு போன முறை வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்தி கொடுத்தீர்கள். கேரளாவில் முதல் 5 பாராளுமன்ற தொகுதியாக நம்முடைய பாலக்காடு பாராளுமன்ற தொகுதியும் கூட இருக்கிறது. எந்த அளவுக்கு அவருடைய வாக்கை உயர்த்த முடியுமோ உயர்த்தி கொடுத்துட்டீர்கள். இந்த முறை உங்களிடம் நாங்கள் வைக்கக்கூடிய அன்பார்ந்த வேண்டுகோள், கிருஷ்ணகுமார் அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு வேட்பாளர் நான்கு முறை முனிசிபல் கவுன்சிலராக இருந்து இந்த பகுதியில மக்களுடைய அடிப்படை தேவையெல்லாம் செய்து எல்லா மதம் எல்லா ஜாதியும் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். அருமை சகோதர சகோதரர்களே, இந்த முறை உங்களிடம் நாங்கள் வைக்கக்கூடிய வேண்டுகோள், அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்களை நீங்கள் வெற்றி வேட்பாளராக மாற்றி காட்ட வேண்டும் என்று. காரணம், எல்லா மக்களும் கூட அன்போடு அவர்களுக்காக தொடர்ந்து பணி செய்யக்கூடிய கிருஷ்ணகுமார் அவர்களை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் இது சாதாரண தேர்தல் இல்லை. 2024 தேர்தலை பொறுத்தவரை யார் பிரதமராக வருகின்றார்கள் என்று தெரிந்து ஓட்டளிக்கக்கூடிய தேர்தல். தமிழகத்தில் நேற்று முதல் கட்ட வாக்குப்பதிவு 39 தொகுதிகளுக்கும் நடந்து முடிந்திருக்கிறது. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் எதிர்க்கட்சி நண்பர்கள் இந்தி கூட்டணிக்கு யார் பிரதம மந்திரி வேட்பாளர் என்கின்ற பெயரை கூட சொல்லல. ஒரு சின்ன உதாரணத்தை பாருங்க. நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர் வந்திருந்தார். கோயம்புத்தூர்ல இந்த பக்கம் ஸ்டாலின் உட்கார்ந்திருக்காங்க, இந்த பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழக தலைவர் உட்கார்ந்திருக்கிறார். இதே ராகுல் காந்தி 60 கிலோமீட்டர் தாண்டி கேரளாக்குள்ள வந்தா கம்யூனிஸ்ட் கட்சி அவருக்கு எதிரி. என்ன கூட்டணிங்க? 60 கிலோமீட்டர் தாண்டி அங்க வந்தா நண்பர்கள், 60 கிலோமீட்டர் தாண்டி கேரளா பார்டருக்குள்ள வந்தா எதிரிகள். எப்படி இவர்களை நம்பி நம்முடைய நாட்டை இவர்கள் கையில நீங்க கொடுக்க போறீங்க? 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரதமர் நாற்காலி என்பது சாதாரண நாற்காலி இல்லைங்க. ஆளுமை மிக்க தலைவர் இங்கே அமர்ந்திருக்க வேண்டும், முடிவெடுக்கக்கூடிய தலைவர்.